ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம என்ன பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, இன்றைய காலகட்டங்களில் பெரும்பாலான மக்களுக்கு நோய்வாய்ப்படாமல் இருக்கிறதே கிடையாதுங்க. சொல்லப்போனால் இப்பெல்லாம் நோய்க்கு மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளாத வீடுகளே இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு வியாதிகள் அப்படிங்கிறது பெருகிக்கிட்டே தான் போகுது. அது மட்டும் கிடையாதுங்க, வரக்கூடிய வியாதிகளுக்கு என்ன பேர் அப்படின்னு கூட நமக்கு தெரியல. அப்படி பல வியாதிகள் புதுசு புதுசாக வந்து உருவாகி மனித இனத்தையே வாட்டி வதைத்துக்கிட்டு தாங்க இருக்குது. அந்த நோயில இருந்து விடுபடணும் அப்படின்னா நாமளும் அதுக்காக எத்தனையோ மருந்து மாத்திரைகளை வந்து எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். என்னதான் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டாலுமே கூட ஒரு சில வியாதிகள் அப்படிங்கிறது சரியாகிறதே வந்து கிடையாது. இப்படி சில வியாதிகள் அப்படின்னு இன்னுமே வந்து சொல்லப்போனால் இன்னும் ஒரு சில வியாதிகளுக்கு மருந்துகளே வந்து கண்டுபிடிக்க கூட முடியலைங்க. அந்த அளவுக்கான வியாதிகளானது வந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட பிரச்சனைகளில் சிக்கி இருக்கக்கூடியவர்களை கண்டிப்பாக உங்களுடைய வியாதிகளில் இருந்து மீண்டு வரத்துக்கு எளிமையான முறையில் ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய மந்திர முறைகளை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மேலும் அப்படி தீராத நோய்களை தீர்க்கக்கூடிய மந்திரங்களை அருளக்கூடிய அப்படிப்பட்ட தெய்வம் எது அப்படிங்கிறத பற்றியும், இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் தொடர்ந்து செய்கிறதுனால என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பற்றியும் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. கலியுகத்திலும் கூட கேட்பவர்களுக்கு கேட்ட வரங்களை தரக்கூடிய உன்னதமான தெய்வமாக விளங்கக்கூடியவர் தாங்க முருகப்பெருமான். நம்பிக்கையோட முருகா அப்படின்னு ஒரு முறை நீங்கள் அழைச்சிங்க அப்படின்னா அவர் உங்க முன்னாடி ஓடி வந்து நிற்கக்கூடிய தெய்வமாக தான் வந்து இருக்கிறாரு. ஸோ அவருடைய முழுமையான அருளை பெறுவதற்கு உகந்த மந்திரங்களை எல்லாம் கண்டிப்பாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஸோ இந்த மந்திரத்தை தினந்தோறும் சொல்லி வருவதனால ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து போகும். சொல்லப்போனால் எந்த மந்திரத்தை நீங்கள் தினந்தோறும் சொன்னீங்க அப்படின்னா தீராத நோயும் தீரும் அப்படின்னு நாம் இந்த பதிவில் தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் பதினாறாயிரத்திற்கும் அதிகமான பதிகங்களை எல்லாம் பாடி கொடுத்திருக்காரு. அவர் அருளிய பதிகங்கள் தொகுப்பிலிருந்து திருப்புகழ் அப்படின்னு போற்றப்படக்கூடியது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. இது முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு ஏற்ற மிகச்சிறந்த வழியாக வந்து பார்க்கப்படுது. இந்த திருப்புகழ் படிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாடல்களுமே ஒவ்வொரு விதமான பலன்களை நமக்கு தரக்கூடியதாக தான் இருக்குது. அவ்வளோ ஏன் திருப்புகழ் பாடல்களை முருகன் வேண்டிக் கொண்டு பக்தியோடு நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா முருகனே உங்களுக்கு நேரில் வந்து தரிசனம் தருவாருங்க. அப்படி தீராத நோய்களை தீர்த்து வைக்கக்கூடிய இந்த ஒரு மந்திரம் என்ன அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் முருகப்பெருமானை ரொம்பவே பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
கூடவே வீடியோக்குள்ள இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தையும் தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. தீராத நோய்களையும் தீர்த்து கொடுக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அருட்பெரும் மந்திரம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாம தொடர்ந்து பாருங்க. பொதுவாக ஒரு நோயிலிருந்து காக்கக்கூடிய அனைவருமே தெய்வத்திற்கு சமமானவர்கள் தாங்க. இதில் முக்கிய இடத்தை பிடித்திருக்கக்கூடியவர்கள் தான் மருத்துவர்கள். மருத்துவர்களும் மருத்துவ பணி செய்யக்கூடியவர்கள் ரெண்டு பேருமே இதில் வந்து அடங்குவாங்க. கண்டிப்பாக அவர்கள் கடவுள்களுக்கு இணையானவர் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆனால் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா என்ன வகையான மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கிட்டாலுமே கூட அதற்கான பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அவர்களுடைய நோயில இருந்து மீண்டு வருவது அப்படிங்கிறது ரொம்பவே கடினமாக தான் இருக்கும். ஸோ அப்படி ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில வியாதிகளால் இன்றளவுமே வந்து அவதிப்பட்டுட்டு தாங்க இருக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன மருந்து எடுத்துக்கிட்டாலுமே நமக்கு சரியாகாது அப்படின்ற ஆழமான நம்பிக்கைக்கே வந்து வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி நம்பிக்கையோடு இருக்கக்கூடியவர்களுக்கு தான் இந்த அற்புதமான ஒரு மந்திரங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது போல் நோய்களில் இருந்து நம்மளால் மீளவே முடியாது, இதற்கு எந்த ஒரு வழியுமே வந்து இருக்காது அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. இதனால் இவங்க மட்டும் கிடையாதுங்க, இவங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களுமே ரொம்பவே வந்து கஷ்டப்படுவாங்க. அப்படி உள்ளவர்களை காக்கக்கூடிய ஒரு அருமையான மந்திரம் தான் இந்த முருகனுடைய மந்திரம். இதை தொடர்ந்து நீங்கள் படிச்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதுங்க, உங்களுடைய நோய்க்கான சிகிச்சைகளையும் தொடரக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக இது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதுக்காக நீங்கள் இந்த மந்திரம் மட்டும் சொன்னால் போதுமா அப்படின்னா கிடையாது. ஸோ நீங்கள் சைட் பை சைடாக வந்து உங்களுக்கு உரிய மருந்து மாத்திரைகளையும் நீங்கள் எடுத்துக்கிட்டு தான் வரணும். ஏன்னா ஆன்மீக ரீதியாக நம்ம சொல்லப்படக்கூடிய மந்திரங்கள் அப்படிங்கிறது நம்பிக்கையான ஒரு முறையில் வந்து செய்யப்படக்கூடிய ஒரு விஷயம். ஸோ எவ்வளவு பெரிய பிரச்சனை அப்படின்னாலுமே கூட அந்த பிரச்சனையை கந்தனினுடைய கால் பாதத்தில் வந்து வைத்து முறையிடுங்க. அப்படி நீங்கள் முறையிட்டீங்க அப்படின்னாலே போதுங்க, அந்த பிரச்சனை எல்லாமே வந்து முருகப்பெருமான் வந்து தீர்த்து வைப்பார். தீராத நோய்களை எல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய அறுபடை வீட்டு நாயகன், வினைகள் அனைத்தையும் போக்கக்கூடியவன், வினைகள் எல்லாத்தையும் தீர்த்து வைப்பவன் அப்படின்னு ரொம்பவே சிலிர்ப்போடு வந்து தெரிவிக்கக்கூடியவர் அப்படின்னா அது முருகப்பெருமான் தாங்க. ஸோ இப்படித்தான் முருக பக்தர்கள் முருகப்பெருமானை ரொம்பவே வந்து சிறப்பித்து வந்து சொல்லியிருக்காங்க. முருக மந்திரத்தை தொடர்ந்து கூறிட்டு வந்தோம் அப்படின்னா எப்பேற்பட்ட வியாதி நம்மளுடைய உடல்ல இருந்தாலுமே கூட கண்டிப்பாக வந்து சரியாக போகும். உடல்நிலை சரியில்லாதவர்கள் உச்சரிக்க முடியும்னா இந்த மந்திரத்தை தயங்காமல் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. இயலாதவர்கள் அவர்களுக்காக எவர் வேண்டுமானாலும் இந்த மந்திரத்தை சொல்லி முருகனை வந்து வழிபாடுகள் செய்யலாம். ஸோ முருகப்பெருமான் குடிக்கொண்டிருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடியவர்களுக்காக முருக கடவுள்கிட்ட இந்த மந்திரத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்து முறையாக வந்து படிங்க, நல்லதே நடக்கும். ஸோ அப்படிப்பட்ட அருட்பெரும் சக்தி வாய்ந்த மந்திரம் என்ன அப்படின்றத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஓம் பாலசுப்பிரமணிய மகாதேவி புத்ரா சுவாமி வரவர ஸ்வாஹா. இந்த எளிமையான மந்திரம் தாங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். அதுவும் குறிப்பாக முருகனுக்குரிய சிறப்புமிக்க நாட்களை நீங்கள் சொல்கிறது இன்னுமே நல்லது. முடிந்த அளவுக்கு இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர் சாத்தி வழிபாடுகள் செய்யுங்க. இந்த மந்திரத்தை எந்த நாளில் வேணும்னாலும் சொல்லாங்க, தவறே கிடையாது. இதற்குன்னு ஸ்பெசிஃபிக்காக ஒரு நாள் இருக்கா அப்படின்னாலும் கிடையாது. உங்களுக்கு என்ன நாளில் சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சஷ்டி, கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள் எல்லாம் சொல்கிறது இன்னுமே வந்து வலிமையான ஒரு பலன்களை உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஸோ கட்டாயமாக இந்த ஒரு முறையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அருளாசியோடு உங்களுக்கு எல்லா வியாதிகளும் வந்து தீர்ந்து போகும். மருந்து மாத்திரைகளுக்கெல்லாம் இல்லாத ஒரு பலனானது இந்த மந்திரத்துக்கு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. பொதுவாக ஒவ்வொரு மந்திரத்துக்குமே தனித்துவமான தன்மைகளும் சக்திகளும் வந்து இருக்கும். இதுதான் வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். ஒவ்வொரு எழுத்திற்கும் கூட ஒரு பொருளும் மகத்துவமான தன்மைகளும் வந்து இருக்கும். ஸோ இந்த மந்திரங்களை தூய மனதோட, அசைக்க முடியாத நம்பிக்கையோட, முழு பக்தியோடு நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா கட்டாயமாக அதற்குரிய பலன் கிடைக்குங்க. மந்திரங்களில் தீராத நோயை கூட தீர்த்து வைக்கக்கூடிய ஆற்றல் படைத்தது அப்படின்னு நிறைய இருக்குது. நோய் வந்தால் டாக்டர்கிட்ட தானே நம்ம போவோம், ஏன் மந்திரம் சொல்லணும் அப்படின்னு கூட ஒரு சிலர்லாம் வந்து யோசிப்பீங்க. மந்திரம் சொன்னால் எப்படி அந்த நோய் குணமாகும் அப்படின்னு பலருக்கும் பார்த்தீங்கன்னா மனசில் வந்து ஒரு கேள்வியானது உருவாகும். நோய் வருவதற்கு அறிவியல் ரீதியாக எத்தனையோ காரணங்கள் இருந்தாலுமே கூட நாள், கிழமை, திதி ஆகியவற்றுக்கும் நோய் வருவதற்கும் கூட நெருங்கிய தொடர்பு இருப்பதாக நம்முடைய சாஸ்திரங்கள் வந்து கூறப்பட்டிருக்கு. நோய்க்கு மருந்து சாப்பிட துவங்குவதற்கு கூட ஒரு சில குறிப்பிட்ட நாட்கள் வந்து உகந்ததாக வந்து சொல்லப்பட்டிருக்குங்க. எப்போதுமே நம்மளுடைய வாரத்தில் இருக்கக்கூடிய கிழமைகளில் ஞாயிறு, செவ்வாய், சனி ஆகியவற்றிலும், திதிகள்னு பார்த்தீங்கன்னா நவமி, சுவாதி, சஷ்டி ஆகியவற்றிலும், நட்சத்திரங்கள் ரீதியாக பார்க்கையில் சதயம், சுவாதி, பூரம், பரணி, ஆயில்யம், திருவாதிரை ஆகியவற்றிலும் காய்ச்சல், சளி இது போன்ற விஷயங்கள் துவங்குது அப்படின்னா வேற எந்த நோய் வந்தாலும் கூட அவ்வளவு சுலபத்தில் வந்து நம்ம உடலை விட்டு போகிறது வந்து கிடையாதுங்க. இதனால தான் உடல் ரீதியான கஷ்டம், மன கஷ்டம், பண விரயம், மருத்துவ செலவுகள் அப்படின்னு பல கஷ்டங்கள் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதுக்காக தான் இது போல நோய்களை எல்லாம் தீர்ப்பதற்கும் விரைவில் குணமாவதற்கும் எளிய மந்திரங்களை வந்து சொல்லிட்டு வரோம். அந்த மந்திரங்களுக்கு மந்திர சக்தியானது ஏற்பட்டு அதன் காரணமாக விரைவில் உடல்ல நோய்கள் எல்லாமே வந்து குணமாகுங்க. அப்படி நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய தீராத நோய்களை எல்லாம் தீர்த்து கொடுக்கக்கூடிய வல்லமை முருகப்பெருமான்கிட்ட இருக்கு. அதற்காக தான் சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய சுவாமியும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கட்டாயமாக முருகப்பெருமான்கிட்ட நீங்கள் மனதார வேண்டிக்கும் பொழுது உங்களுக்கு எப்பேற்பட்ட உடல்நல பிரச்சனைகள் இருந்தாலுமே அவர் வந்து சரி பண்ணி கொடுப்பாருங்க.
இது முருக பக்தர்கள் அனைவருக்கும் தெரிந்த விஷயம். ஸோ தெரியாதவர்கள் கூட நம்பிக்கையோடு இனி வந்து தொடர்ந்து செய்து பாருங்க. அவருடைய ஆசையோட உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் வந்து சரியாக போகும். ஆனால் அதுக்கு நம்ம செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நம்பிக்கையோடு வந்து செய்யணும். முருகன் மீது யாருக்கெல்லாம் அதீத நம்பிக்கை இருக்குது, அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்குது அப்படின்றவங்களாம் மறக்காமல் நம்மளுடைய வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் நீங்கள் படிக்கக்கூடிய மந்திரங்களில் முக்கியமானதாக இருக்கக்கூடியது அப்படின்னா திருப்புகழ், திருப்பதிகம் தாங்க. இது போன்ற விஷயங்களை எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வந்து தொடர்ந்து படிச்சுட்டு வாங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் தீராத நோய்களையும் தீர்த்து கொடுக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அருட்பெரும் மந்திரம் என்ன அப்படின்றத தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக யூஸ் பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.